வரைமுறையற்ற வரி உயர்வு பராமரிப்பற்ற பூங்காவில் சமூக விரோதிகளின் இடமாக உள்ளது என பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து திமுக அரசை கண்டித்து பல்லாவரம் பகுதி அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவரும் பகுதி செயலாளருமான ஜெயபிரகாஷ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராசேந்திரன், முன்னாள் அமைச்சர்கள் Benjamin, T K M Chinnaiya, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங், கனிகா சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டு ஆளும் திமுக அரசு வரைமுறையற்ற வரி உயர்வு, சாலைகள் முறையாக சீர் செய்யவில்லை, முன்னாள் முதலமைச்சர் கொண்டு வந்த அம்மா உணவு திட்டம் உட்பட பல்வேறு திட்டங்களை முறையாக செயல்படுத்தவில்லை என பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் முன்னாள் நகரமன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
என்னன்னு சொன்னா இன்னைக்கு இந்த தாம்பரம் மாநகராட்சி இன்னைக்கு உருவாக்கியிருக்காங்க. நிறைவேற்றி தருவது இந்த அரசினுடைய கடமை. ஒரு மாநகராட்சி என்று அறிவித்தால் மட்டும் போதாது, அதை மாநகராட்சி என்று அறிவித்து விட்டு எடப்பாடியார் அவர்தான் இன்றைக்கு பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்றார். இன்றைக்கு எங்களது எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் கூட, எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட மக்களுக்காக இன்றைக்கு இல்லாத குடிநீர் இணைப்புக்கு, இல்லாத குடிநீர் இணைப்புக்கு வரி வாங்குறாங்க, வரி வாங்குறாங்க.
வரி வாங்குறாங்க. இல்லாத குடிநீர் இணைப்புக்கு, இல்லாத குடிநீர் இணைப்புக்கு வரி வாங்குறாங்க, வரி வாங்குறாங்க.
நியாயமா, நியாயமா,
நியாயமா, நியாயமா?
தாம்பரம் மாநகராட்சி
தாம்பரம் மாநகராட்சி விடியாத திமுக அரசு நியாயமா, நியாயமா?
விடியாத திமுக அரசு நியாயமா, நியாயமா? மக்களிடம் வரி ஏய்க்கும் தாம்பரம் மாநகராட்சியை வன்மையாக கண்டிக்கிறோம்.
மக்களின் வரி ஏய்க்கும் தாம்பரம் மாநகராட்சியை கண்டிப்பாக கண்டிக்கின்றோம்.
கழக ஆட்சியில் மேம்படுத்தப்பட்ட
கழக ஆட்சியில் மேம்படுத்தப்பட்ட
கீழ்கட்டளை பெரிய ஏரி, பல்லாவரம் ராயப்பட்ட ஏரி, பதினாறு கோடி நீர் கலக்குது.
கீழ்கட்டளை பெரிய ஏரி, பல்லாவரம் ராயப்பேட்டை ஏரி கழிவு நீர் கலக்குது.
நியாயமா, நியாயமா?
நியாயமா, நியாயமா?
தாம்பரம் மாநகராட்சியே நியாயமா, நியாயமா?
தாம்பரம் மாநகராட்சி நியாயமா, நியாயமா?
சீர்கேடு, சீர்கேடு,
சீர்கேடு, சீர்கேடு, சுகாதார சீர்கேடு,
சுகாதார சீர்கேடு, சீர்கேடு, சீர்கேடு,
சீர்கேடு, சீர்கேடு, சுகாதார சீர்கேடு.
சுகாதார சீர்கேடு, மாநகராட்சியே, மாநகராட்சியே,
மாநகராட்சி, மாநகராட்சி, தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய், கழிவுநீர் கலப்பை தடை செய்.
கழிவுநீர் கலப்பு போச்சு,
சொத்து வரி ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, சொத்து வரி ஏறி போச்சு.
சொத்து வரி ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, சொத்து வரி ஏறி போச்சு.
தாம்பரம் மாநகராட்சியில் இஷ்டத்துக்கு ஏறி போச்சு, ஒரு
தாம்பரம் மாநகராட்சி இஷ்டத்துக்கு ஏறி போச்சு.
மீண்டும் வைத்தது.
மீண்டும் வைக்கிறேன்.
மறைக்காதே, மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே.
கழக ஆட்சியில் கொண்டு வந்த
ஆட்சியில் கொண்டு வந்த
திட்டங்களுக்கான கல்வெட்டுகளை மறைக்காதே, மறைக்காதே,
உங்களுக்கான கல்வெட்டுகளை மறைக்காதே, மறைக்காதே.
மாறி போச்சு, மாறி போச்சு, திறந்த வெளி பூங்காக்கள் எல்லாம், திறந்த வெளி பூங்காக்கள் எல்லாம் போத ஆசாமிகள், போத ஆசாமிகளின் கூடாரமாக மாறி போச்சு, கூடாரமாக மாறி போச்சு.
மாறி போச்சு, மாறி போச்சு. எல்லாம் திறந்த வழி பூங்காக்கெல்லாம் போத ஆசாமி, போத ஆசாமி கூடாரமாக மாறி போச்சு, கூடாரமாக மாறி போச்சு.
பராமரிப்பு செய், பராமரிப்பு செய்,
பராமரிப்பு செய், பராமரிப்பு செய்.
பராமரிப்பட்ட பூங்காக்களை, பராமரிப்பட்ட பூங்காக்களை மக்கள் பயன்படுத்தும் வகையில் உடனடியாக பராமரிப்பு செய்.
பராமரிப்பட்ட பூங்காக்களை, பழுதுபட்ட பூங்காக்களை மக்கள் பயன்படுத்தவை உடனடியாக பராமரிப்பு செய்.
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
பாதுகாத்திரு, பாதுகாத்திரு.
தெருக்களில் சுற்றி திரியும் கால்நடை நாய்களிலிருந்து பொதுமக்களை பாதுகாத்திடு,
சுற்றிகளில் சுற்றி திரியும் கால்நடை நாய்களிலிருந்து பொதுமக்களை பாதுகாத்திரு, பாதுகாத்திரு, பாதுகாத்திரு.
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. தெருக்களில் சுற்றி திரியும் கால்நடை நாய்களிலிருந்து பொதுமக்களை காத்திடு,
தெருக்களில் சுற்றி திரியும் கால்நடை நாய்களுக்கு பொதுமக்களை காத்திடு.
வெல்க, வெல்க, வெல்ல வேண்டும், வெல்ல வேண்டும், இந்த ஆர்ப்பாட்டம் வெல்ல வேண்டும், வெல்லட்டும், வெல்லட்டும், கழகம் நடத்தும் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், முடிய போகுது, முடிய போகுது, விடிய ஆட்சி முடிய போகுது, முடிய போகுது, முடிய போகுது.
வெல்ல வேண்டும், வெல்ல வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டம் வெல்ல வேண்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். மாவட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். முடிய போகுது, முடிய போகுது. விடிய ஆட்சி முடிய போகுது, முடிய போகுது, முடிய போகுது.
விடிய ஆட்சி முடிய போகுது, மலர போகுது, மலர போகுது, மலர போகுது, மலர போகுது.
விடிய ஆட்சி முடிய போகுது. வர போகுது, வர போகுது, மலர போகுது, மலர போகுது.
எடப்பாடியார் தலைமையிலே
தலைமையிலே
அம்மா ஆட்சி மலர போகுது.
ஆட்சி மலர போகுது.
எடப்பாடியார் தலைமையிலே அம்மா ஆட்சி போகுது.
எடப்பாடியார் தலைமையிலே அம்மா ஆட்சி மலர போகுது.
உழைப்போம், உழைப்போம், மக்களுக்காக உழைப்போம், போராடுவோம், போராடுவோம், மக்களுக்காக போராடுவோம், போடுவோம், போராடுவோம், மக்களுக்காக போராடுவோம், வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
உழைப்போம், உழைப்போம், மக்களுக்காக உழைப்போம். போராடுவோம், போராடுவோம், மக்களுக்காக போராடுவோம், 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 மக்களுக்காக போராடுவோம். வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ் வாழ்கவே,
மிக்கம் வாழ்கவே.
வளர்க, வளர்க, வளர்கவே.
வளர்க, வளர்க, வளர்கவே.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர்
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெரும் புகழ் வளர்கவே.
பெரும் புகழ் வளர்கவே. ஓங்குக, ஓங்குக,
ஓங்குக, ஓங்குக.
புரட்சி தலைவி அம்மாவின் பெரும் புகழ் ஓங்குகவே, ஓங்குக, ஓங்குக,
புரட்சி தலைவி அம்மாவின் பெரும் புகழ் ஓங்குகவே. ஓங்குக, ஓங்குக.
புரட்சி தலைவி அம்மாவின் பெரும் புகழ் ஓங்குகவே.
புரட்சி தலைவி அம்மாவின் பெரும் புகழ் ஓங்குக.
நன்றி, வணக்கம்.
நன்றி.